இந்த தம்பி வந்து ஒரு நாய் பத்தி சொன்னான். தம்பி, நாய்க்கு நாங்க பேர் வைப்போம், பேர் வைக்கல அப்படின்னு நீங்க சொன்னீங்க. நான் நாய்க்கு பேர் வைப்போம், ஆனா அது அந்த முதலாளிக்கு மட்டும்தான் தெரியும். அடுத்தவங்களுக்கு தெரிஞ்சா கூப்பிட்டா அது திரும்பி பார்க்கும்ன்றதுனால நாங்க சொல்றது இல்லை. எங்க மரபுல பின்னால இருந்து வந்தவங்களை பார்த்து இப்ப எல்லாரும் கேட்குற மாதிரி நாயை வந்து நாங்க வளர்க்க ஆரம்பிச்சிட்டோம். இன்னொன்னு ஒண்ணு என்னன்னா, கடிக்காத நாய் எல்லாத்தையும் வீட்டுக்குள்ள வச்சிருக்கிறாங்க, கடிக்கிற நாய் எல்லாத்தையும் ரோட்ல விட்டுருக்குறாங்க. எங்க போனாலும் செய்தித்தாளை பிரிஞ்சா நாய் கடிச்சு நாய் கடிச்சு நாய் கடிச்சு நாய் கடிச்சு தான். பஞ்சாப்ல இப்போ 3 மாசத்துக்கு முன்னால இதோ இதுல பதிவு செய்யறேன் நான், போட்டோம் இந்த பேச்சு எங்க போகுதோ போட்டோம். ஹைகோர்ட் இருக்குல்ல, பஞ்சாப் ஹைகோர்ட், அது ஒரு தீர்ப்பு சொல்லி இருக்குதுங்க. பஞ்சாப்ல யாருக்காவது நாய் கடிச்சா அத தெரு நாயா இருந்தா அரசாங்கம் கொடுக்கணும், வீட்டு நாயா இருந்தா ஓனர் கொடுக்கணும். என்னன்னா எவ்வளோ இன்ச்சு சதை காயப்பட்டிருக்குதோ ஒரு இன்ச்சில் ஒரு மில்லி மீட்டருக்கு 10,000 ரூபா கொடுக்கணும்னு எழுதியிருக்கு. சென்னையில மட்டும் 2 லட்சம் நாய் சுத்துது, எல்லாரையும் தான் கடிச்சிட்டு இருக்குது. நான் ஒரு விஷயம் சொல்றேன், நாய் அப்படின்ற சொல்றோம்ல, நான் ஒரு குணத்துக்காக சொல்றேன், அது நாய்கிட்ட மட்டும் இல்லை, நம்ம எல்லார்கிட்டையும் இருக்கு, உயிரினங்கள் கிட்ட அது இருக்கு. இந்த தலைமுறை அதை விட்டுட்டோமோ அப்படிங்கிற கவலை தான். என் பாட்டியிடம் என் தாத்தாவிடம் இருந்த அந்த இயற்கையோடு ஒன்றிய உணர்வு இன்றைக்கு இயற்கை இடத்தில் இருப்பது போல் மனிதர்களிடத்தில் இல்லையோ என்கின்ற கவலையோடு நான் 2 விஷயத்தை நான் பதிவு செய்யறேன். நம்ம எங்க போறோங்கிறது நமக்கு தெரிஞ்சிடும். இங்க என்னுடைய தோழி இருக்கிறாள், புனிதா கணேசன், பெரிய ஒரு நிறுவனத்திற்கு சொந்தக்காரர். அவங்க சாதாரணமாவே மூலிகை மருந்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. எதுன்னா கூட அவங்களுக்கு மூலிகை மருந்து சொல்லிடுவாங்க, நல்லா சமைப்பாங்க. இந்த மூலிகை மருந்து இருக்குல்ல, இந்த இயற்கையோடு ஒன்றிணைக்கக்கூடிய திறன், அந்த மனம் படைத்தவர்கள் தான் தஞ்சையில் வாழக்கூடிய நிறைய பேர். இந்த தஞ்சைக்குன்னு ஒரு விஷயம் இருக்குங்க. நான் Tamil படித்தவள், மருத நிலம் உங்களுடையது, நீங்கள் மருத நிலத்திற்கு சொந்தக்காரர்கள், வயலும் வயல் சார்ந்த இடமும், இயற்கையோடு ஒன்றிணைந்தவர்கள் நீங்கள். நம்ம யாருக்குமே எங்க போறோன்னே தெரியலீங்க, யாருக்குமே தெரியாது நம்ம எங்க போறோம்னு. ஆனா ஓட்டம் மட்டும் நிக்கவே இல்லை, தலை தெறிக்க ஓடிக்கிட்டு இருக்கோம். எங்க போறோம்னு கேட்டு உங்க எல்லார்கிட்டயும் கேட்கிறேன், யாருங்க பெரிய ஆள்? என் பையன் பெரிய ஆள் ஆகணும், என் பொண்ணு பெரிய ஆள் அப்படின்னா என்னப்பா?
ஐஏஎஸ் ஆபீசர் ஆக்கிடலாமா? சார் கிட்ட கேட்கிறேன், ஐஏஎஸ் ஆபீசர்லாம் பெரிய ஆளா சார்? எல்லாரும் பெரிய ஆட்களா சார்? போலீஸ்காரங்களாக்கிடலாமா? பேராசிரியர் ஆக்கிடலாமா? இல்ல இந்த மாதிரி ஆசிரியர் ஆக்கிடலாமா? யாருங்க பெரிய ஆளு? எங்கெங்க போறாங்க? ஒருத்தன் சொன்னான், எந்த ஒரு மனிதனால் 4 பேருக்கு நன்மை நடக்குதோ அவன் பெரிய ஆள். அவன் எந்த துறை சார்ந்தவனாகவும் இருக்கட்டும். 4 பேருக்கு நன்மை நடக்கிறதா, நீ பெரிய ஆள். மூசா ரசா சொன்னார், ஐன்ஸ்டீன் சொன்னாங்கல்ல, ஐன்ஸ்டீன் சொன்ன ஒரு விஷயம், ஆலிஸ் இன் ஒண்டர்லேண்ட் ஒரு படம், அதை மட்டும் சரியா புரிஞ்சுக்கிட்டா, ஐன்ஸ்டீன் சொன்னது இது, இந்த படம் அல்ல அந்த கதை, அதை சரியா புரிஞ்சுக்கிட்டா பிசிக்ஸ்ல நோபல் பரிசு வாங்கலாம்னு அவர் சொல்லியிருக்காருங்க.